தேவனுடைய வார்த்தைகளோடு உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. நமக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற ஒரு உன்னத தேவன் இருக்கிறார். ஆனா இன்றைக்கு நம்மளே போராடி கொண்டிருக்கிற பலவிதமான காரியங்களுக்கு, பலவிதமான செயல்பாடுகளுக்கு, பல வெற்றிகளை பெற முடியாமல் இன்னைக்கு அநேக தடுமாற்றத்தோடு இன்னைக்கு அநேகர் நின்று கொண்டிருக்கிறீங்க. தாவீது அருமையாய் ஒரு வசனத்தை சொல்லுகிறார். சங்கீதம் 57 2ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிறார் தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். தாவீது சொல்றான், எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற. இன்னைக்கு பல காரியத்தை மனிதர்கள் செய்கிறோம், ஆனா அது முழுமை பெறவில்லை, அது பாதியில முடிந்து விடுகிறது. ஆனால் தேவனை பார்த்து தாவீது சொல்லுகிறார், எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற உன்னதமான தேவனை நோக்கி நான் கூப்பிடுவேன். அதனால தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், நமக்காக யாவையும் செய்து முடிக்கிற ஒரு உன்னதர் இருக்கிறார். நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். அவரை பார்த்து அவர் சமூகத்தில் நாம் அமர வேண்டும். இன்னைக்கு பலதரப்பட்ட சூழ்நிலைகள் நிமித்தம் நம்ம ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு காரியத்தை நம்ம மறந்து விட்டோம். நமக்காக யாவையும் செய்து முடிக்கிற யெகோவா ஈராய் ஒருவர் இருக்கிறார். அவரே இந்த நாளில் நமக்கான காரியங்களை செய்து முடிக்கிற ஒரு உன்னதராய் இருக்கிறார். தாவீது சொன்னபடியே அவர் எல்லாத்தையும் தாவீது வாழ்க்கையில செய்து முடித்தார். அவன் பூரண வயதுடையவனாய் மரித்தான் என்று வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். அப்பேற்பட்ட தாவீதுக்கு எல்லாவற்றையும் செய்து கொடுத்தது தேவன் தான் என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். உங்க வாழ்க்கையிலும் அவர் யாவையும் செய்து முடிக்கிற உன்னத தேவனாய் இருக்கிறார். கண்களை மூடி செபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நாளுக்காக நன்றி. எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற ஒரு உன்னத தேவன் எங்களுக்கு இருக்கிறீங்க தகப்பனே ராஜா. இந்த உலகங்கள் வேறு விதமாய் காரியங்களை செய்யலாம், ஆனால் தேவன் எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்க உன்னதராய் வெளிப்படுவதற்காய் நன்றி. இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உங்க செயல்பாடு வெளிப்படட்டும். உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.